இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பொள்ளாச்சியில் நடந்த அந்த மாபெரும் நலத்திட்ட உதவிகள் நிகழ்ச்சியில் நம்முடைய ஈரோடு மாவட்டத்திற்கு பல திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். கோவை மாவட்டத்துக்கு, திருப்பூர், நீலகிரி எல்லாத்துக்கும் அறிவிச்சிருந்தாங்களாலும் நம்முடைய மாவட்டத்திற்கும் மிகப்பெரிய திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக இரண்டு மூன்று திட்டங்கள். ஒன்று வ உ சி பூங்கா. இங்கே இருப்பது மொத்தமாக இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு ஆறு ஏக்கர். அந்த இடத்தை முழுவதும் சிறப்பாக மக்களுக்கு பயன்படுகிற வகையில் ஒரு பூங்காவாக அமைக்க வேண்டும் என்பது மாண்புமிகு முதலமைச்சருடைய எண்ணமாக இருக்கிறது. அதற்காக ஏறத்தாழ ஒரு பதினைந்து கோடி ரூபாயை முன்தொகையாக இப்பொழுது ஒதுக்குவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மற்ற பல வகையிலே இன்னும் கூடுதலாக நிதியை திரட்டி முழுமையாக இதை மிக சிறப்பான ஒரு பூங்காவாக அமைக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்காகத்தான் இப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர், கமிஷனர், மற்ற அதிகாரிகள் அத்தனை பேரும் வந்து இதிலே நாம் என்னென்ன செய்ய வேண்டும், ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆர்கிடெக்டர்கிட்ட கொடுத்து அதற்கான திட்டத்தை பெற்று பொதுமக்களுடைய கருத்தையும் கேட்டு அதற்கேற்ப இதை ஒரு முன்னேற்ற வேண்டும் என்று கருதுகிறோம். மிக விரைவாக வேலையை துவங்கி மிக குறுகிய காலத்திற்குள்ளேயே மக்களுடைய பயன்பாட்டுக்கு வர வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். அதே போல் இங்கே காய்கறி மார்க்கெட் இருக்கிறது. அந்த தொழிலை நம்பி பல ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். விவசாயிகளாக இருந்தாலும் வியாபாரிகளாக இருந்தாலும் அது வாங்க வாங்கக்கூடியவர்களாக இருந்தாலும் பொதுமக்கள் அவர்களுக்கும் எந்த இடையூறும் இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்களிடத்திலையும் நிறைய இதை பற்றி விவாதித்து சோலாரில் அதற்காக தலைவர் அவர்கள், முதல்வர் அவர்கள் ஒரு இருபது கோடி ரூபாயை ஒதுக்குவதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சோலார் பஸ் ஸ்டாண்டு ஒரு இருபது ஏக்கர் பரப்பளவிலே ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு மேலே அங்கே திட்டமிடப்பட்டு அந்த பணியெல்லாம் இன்னொரு மூன்று அல்ல நான்கு மாத காலத்தில் முடிந்து சோலார் பஸ் ஸ்டாண்ட் மக்களுடைய பயன்பாட்டிற்கு வந்துவிடும். அதற்கு அருகிலேயே ஒரு இருபது கோடி ரூபாய் செலவிலே இந்த காய்கறி மொத்த அங்காடி அமைக்கப்பட இருக்கிறது. அதிலே என்னென்ன வசதிகள் வேண்டும் என்று கேட்கிறார்களோ அத்தனையும் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். இன்னும் சொல்லப்போனால் மற்ற மாநிலங்களிலே எங்காவது பெரிய அளவிலே திட்டம் செய்யப்பட்டு அது இருந்தால் அதையெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு, மேலும் இங்கே இருக்கிற வியாபாரிகளும் அதே போல் விவசாயிகள் அவர்கள் என்ன கேட்கிறார்களோ அந்த வசதியெல்லாம் அங்கே கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான ஏற்பாடு செய்ய இருக்கிறோம். அதே போல் கனி மார்க்கெட்டு ஏற்கனவே அந்த பணிகள் முடிந்து இப்பொழுது அங்கே இருப்பவர்களுக்கு அது வாடகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேறு ஏதாவது அங்கே சின்ன சின்ன வேலைகள் சிக்கல்கள் இருந்தால் அதையெல்லாம் தீர்ப்பதற்கான நடவடிக்கையும் எடுக்க ஏற்பாடு செய்திருக்கிறோம். அது இல்லாமல் ஒரு நூலகம் ஒரு ஆறு கோடி ரூபாயிலே கட்டுவதற்கான, சென்னையிலே பெரிய நூலகம் இருக்கிறது, மதுரையில் இருக்கிறது, இங்கே புதிதாக ஒரு ஆறு கோடி ரூபாயிலே நூலகம் அமைப்பதற்காக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இன்னும் இதைவிட பெரிய அளவிலே அந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று கருதினாலும் முதல்வர் அவர்கள் அதற்கான கண்டிப்பான ஏற்பாட்டை செய்வார்கள். இப்படி பல திட்டங்கள் நேற்றைய தினம் மட்டும் மூணு நேற்றைய முன்தினம் மட்டும் அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே பல திட்டங்கள் போய்கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய சத்தி ரோடிலே உள்ள கன்றாத்தாங்குளத்துக்கு பக்கத்திலே ஒரு பதிமூன்று ஏக்கரில் மேலும் ஒரு பேருந்து நிலையம் அமைப்பதற்கான ஏற்பாடு செய்து அந்த பணியும் இப்பொழுது அடிப்படையான வேலைகள் துவங்கி இருக்கிறது. எனவே அதுவெல்லாம் முடிந்த பின்னாலே அந்த பேருந்து நிலைய பணி துவக்கப்படும். இதுபோல் என்னென்ன தேவையோ அதையெல்லாம் செய்வதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நமக்கு உறுதுணையாக இருக்கிறார். அதே போல் நலத்திட்ட உதவிகளை கொடுப்பதற்கு நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்ற அதிகாரிகள் அனைவரும் இணைந்து அதையெல்லாம் செய்வதற்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திலே உதயநிதி அவர்கள் வந்திருந்தார். ஒரே மேடையிலே ஏறத்தாழ பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை கொடுத்தார்கள். மனு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு முன்னாலே நாற்பத்தி மூணாயிரம் பேருக்கு கொடுத்தார். அது மட்டும் அல்லாமல் தினம்தோறும் அந்த பணிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. எனவே நம்முடைய மாவட்டத்தினுடைய ஒரு முன்னேற்றம் பெரிய அளவிலே வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
சார், தமிழகத்தில் தொடர்ந்து போதைப் பொருட்கள் வந்து அதிகமாக இருக்கிறதா சொல்லி எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டியிருக்காங்க. உங்க திமுக சேர்ந்தவரே கைது செய்யப்பட்டிருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, யார் தப்பு செஞ்சாலும் கைது செய்யப்படுகிறது என்பது அந்த நடவடிக்கை சரியாக போய்கொண்டிருக்கிறது. யாரோ ஒருவர் இவ்வளோ கோடிக்கணக்கான பேர் ஒரு கட்சியில் இருக்கிற பொழுது யாராவது ஒருவர் தவறான ஒருவர் இருக்கிறார் என்பதற்காக மொத்தமும் அப்படி சொல்லுவது என்பது சரியல்ல. எனவே அவரை வந்து கட்சியினுடைய சார்பாகவோ அரசினுடைய சார்பாகவோ ஏதாவது பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுத்தால் மற்றவங்கெல்லாம் பேசலாம். அது மாதிரி இல்லை. அவர் எந்த குற்றம் எங்கே நடந்தாலும் யார்கிட்டயாச்சும் ஒருத்தர் போய் கட்சியில் இருக்கிற நிர்வாகி யாராச்சும் எங்கேயாச்சும் போய் ஒரு பிரச்சனை பண்ணிட்டா கூட உடனடியாக நடவடிக்கை எடுப்பதான் முதலமைச்சருடைய இதாக இருக்குது. அதனால் இது வந்து ஒரு கட்சியை சம்மந்தப்படுத்துவதே சரியாக இருக்காது. அப்படி பார்த்தா எல்லா கட்சியிலையும் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் அந்த மாதிரியான ஒரு இது இல்லை.
சார், இப்போ தமிழகத்தில் வந்து குட்கா சார்.
இப்போ இல்லை இண்டிவிஜுவலாக கவர்மெண்ட் மாத்திரம் செய்யுதுங்களா? அப்புறம் டிஜிட்டல் ஏற்கனவே இருக்க சென்ட்ரல் லைப்ரரி இடிச்சுட்டு அங்கே ஆறு கோடியில் வருதுங்களா?
இல்லை, அது வந்து நாங்கள் எந்த இடத்துல வரோம் என்னங்கிறத நாங்கள் வந்து அது சொல்கிறோம்.
இந்த பார்க்
இது இது பார்க்க பொறுத்தவரையிலும் ட்ரிபிள் பி மெத்தடில் தான் பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த ஆய்வில் தான் எல்லாமே முடிவு பண்ணி பண்ணுவாங்க.
அப்புறம் முதலமைச்சர் மஞ்சளுக்காக ஏசி கோடம்னு சொல்லியிருக்காரு,
ஆனா அந்த வ உ சி பூங்கா
ஆமாம்.
அது எங்கே சார் வருது?
இல்லை, அதுக்கும் இடம் வந்து இப்போ ச சூட்ட அல்ல அதுக்கும் சூட்டபிளான இடம் வந்து இப்போ தேடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க.
அதுக்கு அமௌண்ட் கூட சொல்லலை முதலமைச்சர்.
ஏற்கனவே பார்த்து வச்சுருக்காங்க. இருந்தாலும் மக்களுடைய கருத்தையும் கேட்டு, விவசாயிகளுடைய கருத்தையும் கேட்டு,
அந்த மஞ்சள் வணிக வளாகத்துல வருதுங்களா அங்கே?
இல்லை அது வந்து அது ஒன்றும் டிசைட் பண்ணல, பண்ணிவிட்டு சொல்கிறோம்.
பெருந்துறையில் டிசைட் பண்ணி
சார், வ உ சி பூங்கா பூங்காவில் முதல்ல உயிரினங்கள்லாம் இருந்துச்சு, சிங்கம் புலி இந்த
சார், இப்போ இந்த தமிழகத்தில் வந்து
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அது வந்து அந்த திட்டத்தில் வரும்பொழுது முடிவு பண்ணலாம்.
சார், இந்த வவ்வால்களோட எச்சத்தினால ஏதாவது பாதிப்பு இருக்குமா?
அது வந்து வவ்வால் ஒன்றும் பண்ண முடியாது, நாம தான் பாதுகாப்பாக போய்க்கணும். அவங்கள வெளியில் அனுப்ப முடியாது.
சார் இப்போ நீங்கள்
வாரணாசி திட்டம் ஓபன் பண்றதுக்கு எப்போ வாய்ப்பு இருக்குங்க?
தண்ணி வந்த அடுத்த நாள் ஓப்பன் பண்ண போகிறோம்.
சார் இப்போ நீங்கள் ஸ்மார்ட் சிட்டியில் நிறைய இப்போ ஸ்கீம் பண்ணிருக்கீங்க.
ஸ்மார்ட் சிட்டி
இப்போ நம்ம இந்த எண்பது அடி சாலை ப்ரொப்போசல் என்ன ஸ்டேஜில் இருக்குது? ஏன்னா நிறைய விரிவாக்கம் நிறைய பண்ணியிருக்கீங்க, அது வரதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
நான் அதை பற்றி பின்னாடி பேசுகிறேன்.
சார் இப்போ
சார்
பவானி சாகர் சிப்காட்
தமிழகத்தில்
சார் இப்போ இந்த முதல்ல ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் வந்து ஆறு கோடிக்கு இதை வந்து ரெனோவேஷன் பண்ணாங்க.
அதை பற்றி பின்னாடி சொல்கிறேன்.
ஏங்க சார் மறுபடியும் இதுலேயே மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ண இப்போ தான் பண்ணி கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் கூட ஆகல, ஆறு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
இல்லை இப்போ இல்லை அது வந்து எல்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்கள், விட்டுறலாம்.
இல்லை இல்லையாட்டி அந்த இது ஆமாம், இல்லை இல்லை ஆறு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார்.
இன்னும் நிறைய டெவலப் பண்ண வேண்டி இருக்குல்ல. அது ஆ அது அது பண்ணியிருக்காங்கன்னா இல்லை இல்லை இங்கே பண்ணாக்க இப்போ இந்த ஹேண்ட் ரெயில்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க.
இதுக்குள்ள கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது பழைய எக்ஸ்எம்எல்ஏ சன்னு தான் இதை எடுத்து செஞ்சார் இந்த ஒர்க்கெல்லாம்.
இப்போ அதெல்லாம் வந்து புதுசாக போட்டது, ஏற்கனவே அப்படி இல்லை. எனவே அதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு அடிஷனலாக அதை பண்ண போகிறோம்.
பவானி சாகர் சிப்காட் வருதுங்களா இல்லைங்களா? அவங்க வந்து சில பேர் வந்து ஆட்சேபனை தெரிவித்து விவசாயிகள், அப்புறம் நம்ம நாம் தமிழர் கட்சியில் மனு கொடுக்க, உண்மையில அது என்ன ஸ்டேஜ்? அது முன்ன இல்லை, நீங்கள் நீங்கள் வரா மாதிரி இல்லை. நீங்கள் இன்னும் பொல்யூட்டட் வாட்டர் உள்ளே வரும் டேமுக்குள்ளன்னு சொல்லி அது பாதிக்கும்.
இல்லை, இப்போ பொல்யூஷனுக்காக கூட மனு முதலமைச்சர் அவர்கள் காவேரிக்கு சொல்லியிருக்காரு.
ம் எங்கே காவேரிக்கு சொல்லியிருக்காரு,
அதே மாதிரி தான் இப்போ காவேரிக்கே அந்த மாதிரி பண்ணும் பொழுது மற்ற இடத்துல வந்து இதுக்கு முப்பது கோடி ரூபாய் இப்போ வந்து ஒதுக்கியிருக்காங்க. மற்ற இடத்துல பொல்யூஷன் இல்லாமல் பார்த்துக்க வேண்டும். இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், பெருந்துறை சிப்காட்டில் நடந்தது நாற்பது கோடி ஒதுக்கியிருக்கோம்.
நாற்பது கோடி ஒதுக்கியிருக்காரு.
அந்த அந்த பிரச்சனை வந்தது ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஒரு பத்து பதினைந்து ஆண்டு காலமாக தேங்கிவிட்ட பிரச்சனை. அதை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதனுடைய நிலத்தடி நீரையே எடுத்து சுத்தம் பண்ணுவதற்காக தான் இந்த நாற்பது கோடி ரூபாயில் ட்ரீட்மெண்ட் பிளான் போடுறோம். ஏற்கனவே இருக்கிற ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டை ஒழுங்கு பண்ணுறதுக்காக நடவடிக்கை எடுத்திருக்கோம். ஏற்கனவே ஒரு ஒம்பது கம்பெனிகள் நடத்துகிற ஒரு ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டு, அதில் வந்து சில குறைபாடுகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்தது. அது இப்போ விசாரணை நடத்தியிருக்காங்க. மேலேருந்து வந்து கமிட்டி வந்து பார்க்க இருக்காங்க. அதே மாதிரி இதிலிருந்து வராங்க, அண்ணா யூனிவர்சிட்டியிலிருந்து தனியாக ஒரு கமிட்டி போட்டு அவங்களும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதில் ஏதாவது தவறு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கடுமையான நடவடிக்கைக்கு தான் போவாங்க.
அந்த சிப்காட் ப்ராஜெக்ட் பத்தி பவானி சாகர்ல உண்டா இல்லையா? அது வந்து சில பேர் எதிர்ப்பு தெரிவிச்சு அரசியல் கட்சி கூட இது அரசு அரசியல் ஆதாய ஓ.
இல்லை, அது வந்து அது இப்போ இப்போ அந்த டீட்டெயில்ஸ் முழுசாக என் கையில் இல்லை. நான் அதை வச்சுட்டு அப்புறம் பேசுகிறேன்.
சார்
நேதாஜி தினசரி மார்க்கெட் வருமா வராது?
ஆ,
ஈரோட்டில் மணிக்கூண்டில் நேதாஜி தினசரி மார்க்கெட் வருமா வராது? அங்கே வேற என்ன வரப்போகுது?
ஏழு எட்டு இடத்துல மார்க்கெட்டு வர இருக்குது. மொத்த மார்க்கெட்டு அங்கே வர இருக்குது. நேதாஜி மார்க்கெட்டு அதுக்குள்ளே இருக்கா என்னங்கிறத பின்னாடி தான் சொல்கிறேன்.
சார் இப்போ இந்த தமிழகத்தில் சார் தமிழகத்தில் கஞ்சா குட்காக்கு அப்புறம் இப்போ இன்டர்நேஷ்னல் ட்ரக்ஸ் எல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சாங்க.
சார்,
இப்போ நம்ம துறை சார்பாகவும் காவல்துறையும் வந்து டூ பாயிண்ட் ஓலாம் வந்து சைலேந்திர பாபு இருந்தப்ப கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நடவடிக்கை ஒன்றும் இல்லாத மாதிரி இருக்குது.
இல்லை, நடவடிக்கை எடுக்கிறதுனால தான் இவ்வளோ பேர்த்த பிடிக்கிறாங்க. நீங்கள் அதை பார்க்கணும். இப்போ நீங்கள் பிடிச்ச பின்னாடி தானே இவங்க இப்போ பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க.
இல்லை, குட்காவை தாண்டி இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் ட்ரக்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த அளவுக்கு
இல்லை, அது அது வந்து என்ன வந்தாலும் அது மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருக்குது அரசாங்கம். அரசாங்கம் அதில் ஒன்றும் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. அதே மாதிரி காவல்துறையாக இருந்தாலும் அந்த துறை சம்மந்தப்பட்ட அத்தனையும் நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்.
இப்போ இது வரைக்கும்
திமுக தேர்தல் அறிக்கையில சிஇடிபிஸ் பவானி கோபி, பவானி சக்தி ஈரோடு எல்லாம் வாக்குறுதி கொடுத்தது. லோக்சபா எலெக்ஷன்லேயே அந்த ப்ராமிஸ் கொடுத்தாங்க. சட்டமன்ற தேர்தலும் கொடுத்து சிஇடிபிக்கு அமைக்கிறதுக்கு ஒரு நடவடிக்கை இல்லை. நீங்க கூட குறிப்பிட்டீங்க, நேற்று கூட ஏழாயிரம் கோடி கலைஞர் போட்டார் திட்டம்னு. இன்னைய வரைக்கும் அப்படியே தான் இருக்கு.
இப்போ அதில் தான் இப்போ இந்த இது ஒரு முப்பது கோடி ரூபாய் ஒரு திட்டம் வருது. இப்படி இப்படி ஒவ்வொரு திட்டமாக தனித்தனியாக தான் நம்ம செய்ய வேண்டியிருக்கிறது.
பவானிலையும் சக்திலையும்
முதல்ல கலைஞர் இருக்கும்போது போட்டால் அந்த ஏழாயிரம் கோடிங்கிறது கம்பைனாக எல்லாமே எடுத்து நம்ம வந்து கடலுக்கு கொண்டு போகிற திட்டம். இப்போ அந்த மாதிரி அதை பண்ணுறது ஒரு சாத்தியம் இல்லாமல், சாத்தியம் இல்லைன்னு இல்லை, சில சிக்கல்கள் அதில் இருக்குது, டைம் ஆகுங்கிறதுனால இப்படி தனித்தனியாக ட்ரீட்மெண்ட் பிளான் அங்கங்கே போட்டு இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க ஏற்பாடு செய்யப்படுகிறது.
சாத்தியம் இல்லை.
ப்ரொபோசல் நடந்தை வாரி காவிரி திட்டத்தில் போயிருக்கு
ம் நடந்தே வாரி காவாரி திட்டத்தில் அந்த ப்ரொப்போசல்லாம் கொண்டு வந்து அதை செய்கிறதுக்கான நடவடிக்கை.
போயிருக்கு.
பவானியும் அதே போல ரொம்ப நாள் பிரச்சனை, சக்திலையும் அந்த பிரச்சனை.
சார் சார் லவ்வர்ஸ் வந்து இங்கே பொ பொதுமக்களுக்கு இடையூறாக
சார் இந்த
ஆ ஆ
நடந்துக்கிறாங்க அப்படி பொதுமக்கள் காதலர்கள் வந்து அஹ், பொதுமக்களுக்கு இடையூறாக நடந்துக்கிறாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு இருக்கு.
கவனிக்கப்படும்.
சார் சார் செப்டம்பர் மாதத்துக்குள்ள காலி மதுபாட்டில் வந்து திரும்ப பெறணும்னு சொல்லி நீதிமன்றத்தில் வந்து துறை சார்பாக போயிருக்காங்க.
பார்க்கு தானே வருவாங்க, வேற எங்க போவாங்க? ஏதா ஏதா
அது என்ன மாதிரி செயல்படுத்தப்படும்?
இல்லை, அது நீதிமன்றம் ஆ இப்போ இல்லை, எல்லாம் ஸ்டேட்டு பூரா கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
முதல் கட்டமாக அஞ்சு மாவட்டம்னு சொன்னாங்க.
காரணம் அதில் வந்து விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள். அதே மாதிரி ரோட்டில் வந்து போட்டு போயிடுறாங்க, பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே இது வந்து நீதிமன்றத்துடைய வழிமுறையை கடைபிடித்துத்தான் நாம் இதை செய்ய வேண்டியிருக்கிறது. அவர்கள் வழிகாட்டுதலை சொல்லி இருக்கிறார்கள் நீதிமன்றத்திலே எப்படி செய்ய வேண்டும் என்று. அதற்கேற்ப அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
இப்போ ஏடிஎம்கே தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கான டெண்டர் விடுறதுல வந்து முறைகேடு நடக்குது. காலி மதுபாட்டில் இல்லை, அது என்னன்னா இணைய வழி டெண்டர் இல்லாமல் நேரடியாக நிதி டெண்டர் மாதிரி அந்த மாதிரி இருக்கு.
ஒரு முறை ஒரு முறைகேடும் கிடையாது.
கட்சி ப்ரிஃபரன்ஸும் முதல் இருக்கு அப்படின்னு.
அப்படி அப்படி இல்லவே இல்லை. நீங்கள் வந்து எதையாச்சும் ஒன்று எடுத்துக்காட்ட சொல்லுங்கள், ஜென்ரலாக சொல்லக்கூடாது. இப்போ வந்து அது வந்து ஆன்லைன் டெண்டர் தான். அந்த ஆன்லைன் டெண்டரில் யார் ஹையஸ்ட் கோட் பண்ணுறாங்களோ அவங்க தான் பண்ணுவாங்க. அதில் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஆன்லைன் டெண்டரில் யாரும் உள்ளே நுழைய முடியாது. அதனால் அது வந்து கிளியராக இருக்குது. அந்த பேப்பர் நான் கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்தேன். ஏறத்தாழ பதினஞ்சு நாளாக நீங்கள் அதை கேட்கல.
அப்புறம் வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ இருந்ததுனாக்கா அந்த பேப்பர் பூரா அவங்க கையில் கொடுத்துருப்பேன், என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறோன்ட்டு. அது வந்து கோர்ட் என்ன வழிமுறை சொல்லியிருக்கோ அந்த வழிமுறைப்படி தான் நாங்கள் பண்ணுறோம். அதில் ஒரு சின்ன தவறும் வர்றதுக்கு நிச்சயமாக வந்து துறையின் சார்பாக அனுமதிக்க மாட்டோம்.
இப்போ செப்டம்பருக்குள்ள மது பாட்டில்கள் வந்து காலி மது பாட்டில்கள் கரெக்டாக திரும்ப
இல்ல, மத்திய அரசு.
செப்டம்பருக்குள்ளே பண்ணணும்னு தான் முடிவெடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இல்லை அது பண்ணிடுவோமா சார்? இல்லை கூடுதல்?
முடிஞ்ச வரல முடிஞ்ச வரல பண்ணிவிடுவோம் அதை.